வாங்குவதற்கு மகிடாசுரன் மறந்து விட்டான்.
அந்த மகிடாசுரன் மறந்து விட்டார்.
அதனால பெண்ணாலே சாகுவதற்கு பிரம்மன் விதி அவனுக்கு இருக்கு.
அவன் நீ போனா அவன் நெஞ்சு கீறலாம், அவன் அவன் நடையில தூக்கி வச்சு கொன்றுலாம்.
ஆ, அவனை கொன்றலாம்ல.
அதுக்குத்தான் உன்னை படைச்சிருக்க.
ஓஹோ, என் தாயாக வெட்ட வழியர் அம்மையார அஷ்டகோடி எட்டு பேர்களோ ஐந்தாவது பிறந்த மாறி கேட்கா
ஐந்தாவது பிறந்தாலே மாறி என்ன கேட்கா?
கேட்கா ஏற்கனவே நம்ம நல்லா இல்லைன்னு ஒரு மாப்பிளையும் நம்மள கேட்டு கல்யாணம் முடிக்க மாட்டோம்.
யா அக்கா, நம்ம அக்கா தங்க எட்டு பேரும் வீர பல்லு விரிச்சட கோர பல்லு கோர முடி அழகு ஆங்கார சுருவம் இந்த இருக்கால இந்த கருமாரி இந்த கருமாரி அக்னி சட்டியை ஏந்துக்கிட்டு அப்படியே நிக்கால யாராவது திரு போட்டுவாங்களா அக்கா?
ஆ சரி, ஒரு தரம் திருக்கூட்டம் வரமாட்டாங்கல்ல.
அக்கா இப்படி இருந்தா உங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்காது.
சரி,
ஆமா, அக்னி சட்டியை ஏந்திக்கிட்டு நிக்கால நம்ம கிட்ட போனா நம்மளை எரிச்சு கொன்றுவாளு.
ஆ சரி, ஆ
நம்ம எட்டு பேர்ல அவன் மட்டும்தான அழகுடையவளா இருக்கான் அந்த தங்க மாறி.
சரி, ஆ என்ன?
அதனால அக்கா இந்த பகவான் பகவான் கிட்ட கேளக்கா,
ஓஹோ, பகவான்கிட்ட கேட்கணுமா?
இந்த மகனை கொன்று வந்தால்
மகடனை கொல்ல வேண்டும் என்று என் தாயார் அம்மையாரவள்
என்ன சொல்லுகிறார்?
அக்காலம் தங்கையுமா அரங்கையுமா அட்டகாரி எட்டு பேரோ எட்டு பேரோ அக்கால் தங்கையார எட்டு பேர்களோ
ஆ அக்கா தங்க எட்டு பேர்களா?
என் தாயார அம்மையாரவள்
ஆ அம்மையானவள்
மகிழரை கொல்ல வேண்டுமானால்
ஆ நான் மகனை கொன்று வறுமையானால்
என்ன வெகுமதி தருவீர்கள்?
ஆண்டவனே, மகனனை போய் நாங்க கொண்டுட்டு வந்தா என்ன வெகுமதி தருவீர்கள்?
என்ன கேட்டாலும் தருவேன்.
கேட்பதை கேள்வி தார.
ஆமா, என்ன கேட்டாலும் தருவேங்காரு.
அவன் என்னைய கேட்டாலும் தருவாங்க.
ஓ, ஒன்ன கேட்டாலும்.
ஏண்டா பொம்பளை தானே, காரியம் நடக்கட்டும், பின்னால ஏமாத்திடலாம் அப்படின்னு பகவான் சொல்லுகிறார்.
ஆ சரி சரி, ஆமா, ஆ
ஆண்டவா அப்படி இப்படின்னு சொல்ல மாட்டேற.
அப்படி இப்படிலாம் சொல்ல மாட்டப்பா.
ஆ நாங்க மகனை கொண்டு வந்தால் எங்க எட்டு பேரையும் மாலை இடுவீரா?
சரி, மாலையிடணுமா?
ஆமா, உமருக்கு சம்மதமா?
ஆ.
ஆ என்னதான் ஆ எட்டு பேரும் மாலையிட சம்மாமா பகவானே.
திருப்பூட்ட சம்மதமா பகவானே?
ஆ எப்படி எங்களை எட்டு பேரும் மாலையிடுவேன் என்று நம்பி சொன்னால் இப்பவுமே மகடனை போய் கொன்று வாரோம்.
சொன்னால் இப்பவே அவனை கொன்று வந்துருதோம்.
ஆனா கொன்று வந்த பிறத்த அப்படி இப்படின்னு சொன்னீர பகவானே,
ஏமாத்தினேர பகவானே,
ஒரு ஜடை ஒன்பது ஜடை பிச்சிருவேன்.
பிச்சு எரிஞ்சிருவேன்.
மகடனுக்கு என்ன கெதியும்
அதே கெதிதான் ஓமுருக்கும்.
அதனால ஆண்டவா எங்களை ஏமாத்த மாட்டீங்களே, ஆ மகடனை கொண்டுட்டு வாரோம், எங்களை எட்டு பேரும் நீங்க திருப்பூட்டிக்கணும்.
என்ன எங்களை ஏமாத்திதாங்க சாமி. கொண்டுட்டு வாரோம். கல்யாணம் முடிச்சுக்கிடணும்.
ஏக்கா மகடனை கொல்லணும்னா இந்த பகவான் பகவான் இருக்காரு, அவர்கிட்ட இருக்க ஆயுதத்தை கேளுக்கா.
என்ன